10-12 தொகுதிகளில் போட்டியிட்டால் தான் நாங்கள் 8 தொகுதியில் வென்று அங்கீகாரம் பெற முடியும் என திருச்சியில் துரை வைகோ எம்.பி பேட்டியளித்தார்.
திருச்சி விமான நிலையத்தில் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், அண்ணா பிறந்த நாளை மாநாடு நடைபெறுவதை முன்னிட்டு செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. திருப்பூர், மதுரை, நெல்லை, திருவள்ளூர் பகுதியில் நடைபெற்றது. இன்று திருச்சியில் நடைபெறுகிறது. அரசியலில் தவறு நடப்பது இயல்புதான். செய்த தவறை ஒப்புக்கொண்டு வைகோ கூறியுள்ளார். அந்த காலத்தில் மதிமுக வைத்த கூட்டணி வரலாற்று பிழை. அதில் அவருக்கு அவப்பெயர் ஏற்பட்டுள்ளது. இயக்க தலைமை முடிவு செய்யும். திமுகவில் சேர்க்கப்பட்டவர் 3 வருடத்திற்கு முன்பே அவர் நீக்கப்பட்டு உள்ளார். மேலும் 11 பேர் இருக்கின்றனர். அவரும் நீக்கப்பட்டு உள்ளனர். சாத்தூரில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் அடி உதை என்று வைகோ சொல்லவில்லை. அவர் ஒரு தங்கமான மனிதர். அவர்களை பத்திரமாக அப்புறப்படுத்துங்கள் என்றுதான் கூறினார். போக்சோ சட்டத்தின் போது கூட பத்திரிகையாளர்களுக்காக பேசியவர், பத்திரிகையாளர்களுக்கு துணை நிற்பவர் வைகோ. தமிழ்நாட்டிற்கு தேவையான இயக்கம் மதிமுக. வைகோ பேசியதை தயவு செய்து கடந்து செல்லுங்கள். குறைந்தபட்ச அங்கீகாரம் தான் முக்கியம். குறைந்தபட்சம் 10-12 தொகுதிகளில் போட்டியிட்டால் 8 தொகுதியில் வெற்றி பெறுவோம். அப்போதுதான் அங்கீகாரம் கிடைக்கும் என தெரிவித்தார். பேட்டியின் போது நிர்வாகிகள் மருத்துவர் ரெக்கையா, மாவட்ட செயலாளர்கள் வெள்ளமடி சோமு, மணவை தமிழ்மாணிக்கம் ஆகியோர் உடனிருந்தனர்.
மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. நேற்று சென்னை மண்டலத்தின் சார்பாக திருவள்ளூரில் நடைபெற்றது. அங்கேயும் பல்லாயிரக்கணக்கான செயல் வீரர்கள் கலந்து கொண்டார்கள். இன்று நமது திருச்சியில் இங்கு செயல் வீரர் கூட்டம் இங்கு திருச்சி மண்டலம், தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்களை உள்ளடக்கிய திருச்சி மண்டலத்தில் இங்கு நடைபெறவிருக்கின்றது. இந்த நிகழ்விலும் இயக்கத்தந்தை தலைவர் வைகோ அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். மத்திய மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொள்கிறார்கள். அந்த மாநாடு பொறுத்தவரை எங்களுடைய மாநாடு வருடந்தோறும் அண்ணா பிறந்த நாளில் நடத்துவது ஒரு வாடிக்கை. ஆனால் இந்த முறை தமிழ்நாட்டின் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக மதிமுக விளங்குகின்றது என்பதை அரசியல் உலகில் உணர்த்தும் வண்ணம் திருச்சியில் இந்த மாநாட்டை நடத்த உள்ளோம். லட்சக்கணக்கில் இயக்கத்தோழர்கள், தலைவர் வைகோவின் அனுதாபிகள், பொதுமக்கள் கலந்து கொள்ளும் ஒரு வரலாற்று சிறப்பு நிகழ்வாக இதை நாங்கள் நடத்துகின்றோம். வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ்?
வைகோவை பொய்க்கோன்னு தான் அழைக்கணும்னு சொல்லி வைகை செல்வன் சொல்லியிருக்காரு.
யாருங்க அவர்?
அதிமுகவுடைய
நான் கேட்கலங்க, பட் அது அவருடைய கருத்தாக இருக்கலங்க. ஒரு ஜனநாயக நாட்டில் everybody is entitled for their opinion. அவருடைய அரசியல் கட்சியாக, அவருடைய ஒரு அரசியல் கட்சியாக, ஒரு அரசியல் ஒரு வாதியாக அவருடைய கருத்து சொல்லியிருக்கிறாரு. அவர் கருத்து சுதந்திரம் இருக்கு.
அதாவது இங்கே மாநாடு நடக்கிறப்ப போய் பார்த்தேன், அது நான் செய்த மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி வைகோ சொன்னாங்க. அதற்கு அவர் சொல்லியிருக்காரு.
எந்த மாநாடு?
பம்பரம் திருச்சியில் மாநாடு நடந்த பொழுது திமுக மாநாட்டை விட்டு விட்டு வைகோ போய் அதிமுக போயஸ்கார்டன் சென்றது குறித்து கேட்டபோது சொல்லியிருக்காரு.
அதாவது
பம்பரம் சின்னம் கிடைக்கிறதுக்கு அதிமுக தான் காரணம் உங்களுக்கு அப்படின்னு
அரசியலில் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தவறுகள் நடப்பது இயல்பு தான். அது அரசியல் இயக்கங்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், தவறுகள் நடப்பது இயல்பு தான். ஆனால் அந்த செய்த தவறை அதை வெளிப்படையாக ஒத்துக்கொண்டு அதை சொல்வதுங்கிறது ஒரு தைரியம் வேணும். அதுக்கு தலைவர் வைகோ சொல்லியிருக்கிறார் அந்த காலகட்டத்தில். அதுக்காண்டி அதிமுக வந்து ஒரு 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 அது ஒரு வந்து ஒரு அன்டச்சபிள் பார்ட்டின்னு சொல்லலை அவர். ஆனால் வந்து அந்த காலகட்டத்தில் அந்த கூட்டணியில் போய் சேர்ந்தது ஒரு வரலாற்று பிழைங்கிறது தலைவர் வைகோவுடைய அவருடைய வாதம். இதில் வந்து